இங்க நாடோடி ஒருத்தவன் பஞ்சம் பொழைக்கிறதுக்காக வேற ஊருக்கு வந்திருப்பான். அந்த ஊர்ல இருக்கிற திமிரான பணக்காரரு இவனை பார்த்து என்னடா கிழிஞ்ச வெட்டினா போட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு கேவலமா பேசுறாரு. என்னடா எனக்கு மரியாதை தரமாட்டியாடான்னு அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உன் மனைவி பார்க்க அழகா இருப்பாளான்னு அவனை நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நாடோடி நைட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா இந்த பணக்காரன் அவங்க மனைவி கிட்ட தப்பா நடந்திருப்பான். அந்த பணக்காரனை நான் சும்மா விட மாட்டேன்னு வெளியில உட்காந்து கத்தி புலம்பிட்டு இருக்காரு. ஆனா அந்த பணக்காரன் ஒரு ஆளை விட்டு இவனை அங்க கூட்டிட்டு வர சொல்றாங்க. அங்க போனா இவனுக்கு வேஷ்டியும் இவன் பொண்டாட்டிக்கு ஒரு சாரியும் வாங்கி கொடுத்து இவனை ஒரு கல்லு கடையில வேலைக்கு சேர்த்து விடுறான் இந்த பணக்காரன். இந்த பணக்காரன் கூட இந்த நாடோடியும் சேர்ந்து காட்டுல வேட்டைக்கு போகும்போது ஒரு பொண்ணு கிட்ட இவன் தப்பா நடந்துக்கிறான். அதை இந்த நாடோடியும் பார்த்து என்னடா இவன் இப்படி பண்றான்னு நினைக்கிறான். நைட்டு இவன் இல்லாத சமயத்துல இவங்க வீட்டுக்கு வந்து இவனோட மனைவி கிட்ட தப்பா நடந்துகிட்டு அதையும் இவன் பார்த்துட்டு ஒண்ணுமே பண்ணாம நிக்கிறான். இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கைய நம்ம வாழ்றதுக்கு நம்ம செத்தே போயிடலான்னு நாடோடியோட ஒய்ஃப் சொல்றப்ப இவன் அவங்கள ஹக் பண்ணி அழுதுகிட்டே ஆறுதல் படுத்துறான். அந்த ஊர்ல ஒருத்தவனோட மனைவி இன்னொருத்தவன் கூட ஓடி போயிட்டான்னு இந்த பணக்காரனுக்கு தெரிஞ்சதும் அந்த ஓடி போனவனை புடிச்சு நல்லா அடிச்சு அந்த பொண்ணை வர சொல்லி அந்த பொண்ணுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புறான். இதனா பார்த்துட்டு இருந்த இந்த நாடோடியும் உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமானு நினைக்கிறான்.